விஜய் மீது நடவடிக்கை எடுக்க திமுக அஞ்ச வேண்டியதில்லை என தெரிவித்துள்ள அமைச்சர் முத்துசாமி, சிறுநீரக திருட்டு தொடர்பாக உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார்.
இது பயப்படுறதுங்கிறது ஒண்ணு இல்லைங்க. ஒரு விசாரிச்சு சரியான நடவடிக்கை எடுக்கணுங்கிறது தான் நோக்கம். பயப்படுறதுங்கிறது ஒண்ணுமே இல்லை. நான் தப்பு பண்ணாலும் நீங்க தப்பு பண்ணாலும் யார் பண்ணாலும் நடவடிக்கைங்கிறதுக்கு யாரும் பயப்பட மாட்டாங்க.
நடவடிக்கை உண்டு.
காவல்துறை காவல்துறை எவ்வளவு வேலை செஞ்சாங்க. ஒருத்தர் மயக்கம் போட்டு கிடக்கிறாரு, ஒரு காவல்துறை அதிகாரி போய் தன்னோட கட்சியை பொறுத்து வீசிட்டு இருக்காரு. இதை விட ஒரு இன்வால்மெண்ட் எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்கறீங்க? அவங்கள போட்டு கண்டபடி பேசினா எப்படி அவங்களுக்கு மனசுல வேலை செய்வாங்க? அடுத்தபடி நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது உங்களுக்கு தெரியாது. அந்த கா அந்த ஹாஸ்பிட்டல் மூடப்பட்டது. அங்க வந்து அவங்க வந்து கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணக்கூடாதுன்னு வந்து சீல் பண்ணாங்க. இதெல்லாம் நடந்திருக்கு. இல்ல அவங்க அவங்க சொல்றது வந்து தவறு. இந்த மாதிரி எந்த தவறு இருந்தாலும் யாரா இருந்தாலும் உடனே நாங்க விசாரிப்போம்.